இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல கடகராசிக்கு என்ன மாதிரியான கிரகநிலைகள் இருக்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல என்னென்ன கிரக நிலைகள் கடகராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் அஷ்டம சனியா இருக்கிறாரு. ராசிக்கு 9ஆம் இடமான மீன ராசியில செவ்வாயும் ராகுவும் இணைவு, ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் இணைவு, ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குருவும் சூரியனும் இணைவு. ஆமாங்க, மே மாசம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷப ராசிக்கு உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மே மாசம் பயிற்சி ஆயிட்டா அடுத்த மே வரைக்கும் இங்கேதான் இருக்க போறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரைட், இது வந்து இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வைகாசி மாசம் 1ஆம் தேதி உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி உங்க ராசிக்கு 11ஆம் பாவத்துல 10ல இருந்து 11க்கு வந்து அமரக்கூடிய ஒரு சூழல். இந்த வைகாசி முழுக்க சூரிய பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல தான் இருக்க போறார். ரெண்டாவதா வைகாசி மாசம் 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய 4, 11க்கு அதிபதி, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட பாவமாகட்டும், வெற்றி ஜெயம் லாபம் மூத்த சகோதரம் சொல்லக்கூடிய பாவமாகட்டும், இந்த பாவங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷப ராசிக்கு தன்னுடைய வீட்டிற்கு வர்றாரு. இங்க சுக்கிரன் ஆட்சி பலம் பலமடையக்கூடிய ஒரு அமைப்புல சுக்கிரன் வந்து உட்கார போறாரு வைகாசி மாசம் 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு. ரெண்டாவதா வைகாசி 18 31/5/2024 அன்னைக்கு புதன் பகவான் உங்க ராசிக்கு 3, 12க்கு அதிபதி, இது வரைக்கும் 10ஆம் பாவத்திலிருந்து சின்ன அலைச்சல்கள் கொடுத்துட்டு இருந்த கிரகம் உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றார். ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல வைகாசி 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசி லக்னத்திற்கு முழுமையான யோகத்தை செய்யக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் அடைகிறாரு, கூடவே திக்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. எப்பவுமே கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு செவ்வாய் மேஷத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
மிகப்பெரிய ஜாம்பவான்களை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகநிலை அப்படின்னா கடகராசி கடக லக்னத்துக்கு மேஷத்துல செவ்வாய் இருக்கிறது. சோ அந்த ஒரு அமைப்பு இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு நடக்க போகுது. சோ இதனால என்ன பிளஸ் மைனஸ் பார்ப்போம். அடுத்ததா இந்த மாத இறுதியில வைகாசி 30ல சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் 12/6/2024 அன்னைக்கு. அதே போல வைகாசி 32ஆம் தேதி 14/6/2024 அன்னைக்கு புதன் பகவானும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இது மாத இறுதியில நடக்கிறதுனால இந்த மாதத்துல அதோட எஃபெக்ட் காட்டாது. அது அடுத்த மாசத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள், கிரக பயிற்சிகள். இந்த கிரக பயிற்சிகள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு ஒவ்வொரு கிரகமா பார்க்கலாம். சார் இது கோச்சார பலன் தானே? கண்டிப்பா கோச்சார பலன் தான். ஆனா ஒவ்வொரு கிரகத்தினுடைய தசாபுத்திகள் அந்தரங்கள் உங்களுக்கு நடக்கும்போது அந்த கிரகத்திற்கு உண்டான பலாபலனை சொல்லும் போது கரெக்டா உங்களுக்கு பொருந்தி வரும். அது எந்த லெவல்ல நடக்குது அப்படிங்கிறது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து. ஆனா நடக்காம போகாது அப்படிங்கறத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஓகே, இப்ப சூரியன்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சூரிய பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி. தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், கையிருப்பு பணம், பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடியது, குடும்பத்தை சொல்லக்கூடியது. சோ இந்த கிரகம் இது என்ன பண்ணுதுன்னா, போன மாசம் ஃபுல்லா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தாங்க. இப்ப 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது சூரியன் திக்பலம் ஆகக்கூடிய அமைப்பு. சோ கடகத்திற்கு நஷ்டமச்சனியினுடைய பாதிப்பை கொஞ்சம் குறைக்கிற அமைப்புல சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருந்து தன்னால முடிந்த பலனா கொடுத்துட்டு வந்தார். இப்ப அந்த சூரியன் 11ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இது நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா சாஸ்திரம் ஒரு உண்மையை சொல்லுது. என்ன அப்படின்னா, 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கு அப்படின்னாவே அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நிவர்த்தி ஆகும், ஜாதகர் நல்ல வளர்ச்சி பாதைக்கு வருவார் அப்படிங்கிறத சொல்லுது. சோ அந்த அமைப்பு கோச்சாரத்துல இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அப்ப 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. முதல்ல உங்களுடைய கையிருப்பு பணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதாவது சம்பாதிக்கிற கையிருப்பு பணம் இருக்கு இல்லையா, அது வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். உங்களுக்கு உடம்புல கண் சம்பந்தமான விஷயங்கள், தலை சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆகும். மருத்துவ செலவுகள் வரும், மருத்துவ செலவு செய்த நிவர்த்தி ஆகணும். ஆனா கண்டிப்பா ரெடி ஆயிடும். சொன்ன வாக்க, சொன்ன விஷயத்த உறுதியா காப்பாத்துறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதை காப்பாத்தியே தீருவீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. குடும்ப உறவுகள் உங்களுக்கு முழு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய வளர்ச்சிக்கும், உங்களுடைய வெற்றிக்கும், உங்களுடைய ஜெயத்திற்கும் உங்களுடைய குடும்ப உறவுகள் சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
அங்க சூரிய பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தனிச்சு 11ஆம் பாவத்துல எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. கூடவே குரு பகவானோட இருக்கிறார். ஆனா உங்க ராசிக்கு பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானோட இரண்டாம் அதிபதி சேர்றார். இது வந்து 2, 9, 11 எங்கெல்லாம் சேருதோ அங்கெல்லாம் வந்து திடீர் யோகத்தை, திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் பண வரவை, நல்ல சேமிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சோ இந்த சூழல் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல 9ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது எதிர்பாராத நேரத்துல எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் நம்மளுக்கு வந்து சேர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அல்லது குருவினுடைய தசாபுத்தியும் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த தனவரவை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். அதிகப்படியான தனவரவை. அப்படி உங்களுக்கு தசாபுத்தி இல்லாத பட்சத்திலும் காசு கிடைக்கும், கிடைக்காம தான் போகாது, அதனுடைய அளவு கொஞ்சம் குறைஞ்சு போகும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். அப்போ நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். ரெண்டாவதா வந்து மேலதிகாரிகள் அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். வயது மூத்த நபர்களோ மேலதிகாரிகளோ குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ உங்களுடைய வளர்ச்சிக்கு, உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். நம்ம தவறு செய்யும் போது எப்ப இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, இப்படி பண்ணு, இப்படி பண்ணாதான் நல்லா இருக்கும், அப்படின்னாதான் ஜெயிக்க முடியும், இப்படி போனாதான் அது சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளுக்கு அவங்களுடைய அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அட்வைஸ் கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. யாருக்குமே அட்வைஸ் கேட்க பிடிக்காது, சொல்றதுக்கு வேணா பிடிக்கும். ஆனா கேட்க வேண்டிய கட்டாயம் கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு இந்த வைகாசி மாசம் உண்டு. கேட்டுக்கோங்க. இப்போ குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், ஏதாவது பிரிவினைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவுமே இந்த மாதம் சற்று அந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்லாம் ஓரமா போயிட்டு குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் உருவாகிறதுக்கோ ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடப்பதற்கோ ஒரு வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தர்றார் அப்படிங்கிறது சொல்லுது. இந்த சூரியன் 11ல இருந்தாவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஒரு மிடுக்கு வந்துடும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரியான ஒரு மிடுக்கு வந்துடும். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. வயது குறைந்த நபர்களுக்கு, அந்த பருவ வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 5ஆம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை படுறாரு. 5ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகு கூட இருக்கிறத காலத்தினாலும் 5ஆம் இடத்துக்கு சூரியனுடைய பார்வை படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனாலையும் காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. கண்டிப்பா அந்த விஷயத்துல பாத்துக்கோங்க. அப்ப குழந்தைகளுக்கு வந்து புதுசா படிக்க வைக்கிறது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இந்த மாதிரி ஏதாவது படிக்க வைக்கலாம் அப்படின்ற முடிவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை கண்டிப்பா செய்யலாம். ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப நல்லபடியாவே இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறதுனால 2, 11 தொடர்பு கண்டிப்பா நல்ல படிப்பை, நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு படிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. மேல் படிக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து இந்த காலகட்டம் ஒரு பாசிட்டிவான ஒரு இன்டென்ட் தான் இருக்கு. என்ன படிக்கலாம், எப்படி படிக்கணும், என்ன ஏது அப்படிங்கிற ஒரு கிளியர் விஷன் கிடைச்சிரும் அப்படிங்கிறத இந்த சூரிய பகவான் சொல்றார்.
இது எல்லாமே நல்ல விஷயம்தான். சூரியன் 11ஆம் பாவத்துல இருக்கிறதுனால நெகட்டிவ் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, ஃபுல்லா பாசிட்டிவ் தான். உங்களுடைய சுய ஜாதகத்துல இப்ப சூரியனுடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நீங்க இந்த மாதம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு நபரா இருப்பீங்க அப்படிங்கறது மாற்றம் இல்லை. 100 பேர் இருக்கிற இடத்துல தனியா நீங்க தெரியக்கூடிய அமைப்புல உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அடுத்ததா சூரியனை பார்த்தாச்சு. ரெண்டாவதா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம். என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் முழுக்க பலம் அடையக்கூடிய கிரகங்கள்ல சுக்கிரனும் ஒண்ணு. வைகாசி மாசம் 6ஆம் தேதி 19/5/2024 அன்னைக்கு பலமானார்னா 12/6/2024 வரைக்கும் சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல ஆட்சி பலத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் வந்து சுக்கிரன் தனிச்சு ஆட்சியானா கூட பரவாயில்லைங்க, அங்க ஆல்ரெடி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார கிரகம் இருக்குது. அந்த பொருளாதார கிரகம் இருக்கிறதும் இங்க சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார கிரகம் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதும் கூட சூரியனும் இருக்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. அது 11ஆம் பாவமா உங்களுக்கு போயிடுது பாத்தீங்களா. அப்போ உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே படிப்படியா நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. மூத்த சகோதரம், சித்தப்பா, பாலிய நண்பர்கள் இவர்களினுடைய உதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த உடல் தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அவர்களுக்கு உடல் தொந்தரவுகள் நீங்கும். அதற்கான மருத்துவம் எடுக்கும்போது உடல் தொந்தரவுகள் படிப்படியா படிப்படியா குறைஞ்சிரும். நல்ல ஆரோக்கியமா ஹெல்த்தியா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலை கொடுத்துரும். கண்டிப்பா மனசு திடமாயிருங்க. மனசு அப்படிங்கிறது எந்த விதமான பயம் இல்லாம திடமாயிடும். ஓகே, நம்மளுக்கு ஒண்ணும் இல்லை, நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஸோ அதுல நல்ல ஒரு அமைப்புல 14ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம் தன்னுடைய வீட்டுல பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல மேல் படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த காலகட்டம் படிப்புல எந்த விதமான தடங்கல்களும் தாமதங்களும் இல்லாமல் நல்லபடியான ஒரு படிப்பு கிடைப்பதற்கும் அதுல ஏதாவது தடைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள்ல சில சில முன்பின் யோசனைகள் ஏதாவது இருந்துட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே நிவர்த்தி பண்ணிட்டு அதெல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு இது இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கைட்லைன் நல்லபடியாவே கிடைக்கும். அப்போ வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு அவுட்லைன் உங்களுக்கு கிடைக்கும். அதை சரியா அதை பயன்படுத்திக்குவீங்க. கூடவே புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, 2 வீலரோ 4 வீலரோ வாங்குறது, ஆல்ரெடி 2 வீலர் 4 வீலர் இருக்குது, அது கொஞ்சம் பிரச்சனைகள் வந்துட்டு அந்த பிரச்சனைகளை சரி பண்ணி நல்லபடியா அதை ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கறது. அதே போல வீட்டுல ஏதாவது புதுசா மராமத்து பணிகள் செய்கிறது, கூடவே வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், மிக்சி, இந்த மாதிரி எது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வாங்கிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லுது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். அதே போல உங்க உறவுல இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கு முழு பக்கபலமாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்ப சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறது, லாபஸ்தானத்தில் லாபாதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது ஃபுல் பாசிட்டிவ் தான். எந்த இடத்துலயும் இங்க நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. என்ன கடகராசி கடகலக்னத்திற்கு 11ஆம் இடம், சரராசிகளுக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அங்க பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பலம் அடைகிறாரே, அதனால எங்களுக்கு நெகட்டிவ் இல்லையா சார் அப்படின்னு கேட்டா நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன் தரக்கூடிய விஷயங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு நீங்க மூவ் ஆன் பண்ணி போனா அதுல 1% கூட நெகட்டிவ் இல்லை. எக்ஸ்ட்ராவா ஆசை பேராசை இருக்கக்கூடாது. என்ன இயல்பா நடக்க இருக்கோ அது கண்டிப்பா நடக்கும், அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா ஆசையும் பேராசையும் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் நல்ல வாழ்வியல் மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு சூழல்ல சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரனுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அல்லது பரணி பூரம் பூராடத்துல ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடத்திட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மனதார நீங்கள் அதை உணரக்கூடிய ஒரு அமைப்புல வந்துடுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் முதல் 18 நாட்கள் புதன் வைகாசி முதல் 18 நாட்கள் புதன் பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 12ஆம் அதிபதி 10ல, 3ஆம் அதிபதி 10ல. தொழில் சொந்தமா புதுசா சில மாற்றங்களை செய்யணும், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இருந்து அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பீங்க. ஆனா அந்த முயற்சியில ஏதோ வகையில செலவுகளும் அலைச்சலுமே மிச்சமாயிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. நம்ம என்ன திட்டம் போட்டோமோ என்ன செயல்படுத்துறோமோ அதுல திருப்திகரமா ஒரு வேலை நடக்கல அப்படிங்கிற ஒரு சூழல்களெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனா வைகாசி 18ஆம் தேதியிலிருந்து 31/5/2024 இருந்து அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க 11ஆம் இடத்துல ஆல்ரெடி குரு இருக்கிறாங்க, சுக்கிரன், சூரியன், புதனும் போய் இணையக்கூடிய அமைப்பு. அப்போ தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல தேவையில்லாத அலைச்சல்கள் ஃபுல்லா கட்டாக போகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள், துணிவுடன் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்புல போய் உட்கார போகுது. இளைய சகோதர வழியும் மாமனார் வழியும் தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் தேவையான சூழலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. அக்கம் பக்கத்தினர் சில கருத்துக்களை உங்களுக்கு சொல்வார்கள். அந்த கருத்துக்களை அப்படியே ஏற்றுக்கிட்டு சில விஷயங்களை செய்வீங்க. அது உங்களுக்கு ரொம்ப சாதகமா மாறிடும். அதே போல பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்குது. பாக பிரிவினைக்காக கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போது அது தீர்ப்புக்கு வருவதற்கோ அது அல்லது உங்களுக்கு சாதகமா ஆவதற்கோ பேச்சுவார்த்தையில உங்களுக்கு சாதகமா ஆவதற்கோ அது வாய்ப்புகளை சொல்கிறது அப்படிங்கிறது சொல்லுது. ஒரு நல்ல விஷயமாவே புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறது பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ புதன் 11 இருக்கிறதுனால ஒன்றும் தவறுகள் எதுவும் இல்லை. அந்த லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஆல்ரெடி அது பாதகஸ்தானம், நல்லா பாத்துக்கோங்க. லாபத்தை சம்பாதிக்கிறது, அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கும் போது அது தேவையில்லாத விரைய செலவுகளையும் அலைச்சலையும் கொடுத்துருது. எனக்கு இவ்வளவு போதும்னு நினைச்சிட்டீங்கன்னா கடகராசி இந்த மாசம் ஜெயிச்சுக்கிடுவீங்க. இந்த மாசத்துக்கு இன்னும் ஒரு வரி பலன் அப்படின்னு சொல்ல போனா எனக்கு இது போதும், கிடைச்ச வரைக்கும் லாபம் போதும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா போதுமானது. இந்த மாசம் நீங்கள் கட்டாயம் திருப்திகரமாக வாழ முடியும், அதுல மாற்றம் இல்லை. ஏன்னா உடல் தொந்தரவுகளும் நீங்க போகுது, மனசுல குதூகலம் ஏற்படுற போது ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிற குடும்பஸ்தானாதிபதியும் பலமா இருக்கிறார். ஸோ இது எல்லாமே நல்ல விஷயம்தான். அடுத்ததா செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணுது அப்படின்னா வைகாசி 19ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் அதிபதி 9ல இருக்கிறது நல்லது அப்படின்னாலும் இதற்கு முன்னாடி செவ்வாய் வந்த பயணம் பார்த்துட்டீங்கன்னா சனியை கடந்து வந்திருக்கார். இப்ப ராகுவை கடக்க போறார். இப்ப ரொம்ப கஷ்டம்தான். 4ஆம் வீட்டுக்கும் சாரி 5ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் ரொம்ப நெருக்கடிகளை கொடுத்தது. தொழில்ல, குழந்தை சம்பந்தமான விஷயங்கள்ல, திட்டங்கள்ல செயல்படுத்துறதுல எல்லாமே நிறைய குளறுபடிகளை கொடுத்துட்டு இருந்தது அந்த செவ்வாய் சனியோட சேர்றதும் செவ்வாய் ராகுவோட சேர்றதும். இப்போ அந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார் வைகாசி 19ஆம் தேதி 1/6/2024 அன்னைக்கு. இப்போ செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கும் போதே இந்த சனியினுடைய பாதிப்பு ராகுவினுடைய பாதிப்பு முழுமையா நீங்குது. செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய அமைப்பு, கூடவே அங்க ஆட்சி பலமும் அடைகிறார். அப்போ கடகராசி கடகலக்ன நண்பர்களுக்கு மட்டும் செவ்வாய் ஸ்பெஷலான ஒரு பவர். முன்னாடியே சொன்ன மாதிரி கடகத்துக்கு மேஷத்தில் செவ்வாய் இருப்பது சுபம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மிகப்பெரிய ஜாம்பவான்கள் உருவாக்கக்கூடிய ஒரு சூழல், கிரக சூழல் அது. சோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்புல அது இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா தன்னை பாட்டுல தைரியம் அப்படிங்கிறது, துணிவு அப்படிங்கிறது எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. கடகம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும். எப்பவுமே முதல்ல கடகம் வந்து ரொம்ப உஷாரான ஒரு ராசி. அது என்னன்னா சின்னதா தொந்தரவுகள் ஏதாவது வரப்போகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை ரெடி பண்ணிக்கிட்டு அதை சமாளிக்கிற அளவுக்கோ இல்லை அதுல இருந்து விலகி நிற்கிற அளவுக்கோ தன்னைத்தானே உருவாக்கும் பண்ணிக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி நடக்கிறது நடக்கும், ஓட பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கெத்தோட, ஒரு துணிவோட, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மென்டாலிட்டியோட கடகம் இருக்கு அப்படின்னா அது செவ்வாயோட அமைப்புல தான். செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், அதாவது ஜூன் மாசம் 1ஆம் தேதியிலிருந்து அவ்வளவு சூப்பரா இருக்க போகுது. தொழில்ல இது வரைக்கும் என்ன தடை தாமதம் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு தொழில தனியால ஜம்முன்னு வந்து நிக்க போறீங்க. அவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்க போறீங்க, மாற்றம் இல்லை. குழந்தைக்காக தான் மருத்துவ செலவு எடுக்கணும், குழந்தை பிறப்பில்லை, எனக்கு குழந்தை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டம் போய் மருத்துவ செலவு செய்தீங்கன்னா கண்டிப்பா குழந்தை உங்களுக்கு தங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது இந்த மாதம் புதிதாக திருமணமான தம்பதியர்களுக்கு குழந்தை பேர் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நீங்க கடகராசி கடகலக்கணம் இருந்தா இந்த மாசம் நின்றும்.
சோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்புல செவ்வாய் போய் ஜம்முன்னு உட்கார போறாரு. செவ்வாயினுடைய மாற்றத்திற்கு ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் கடகம் கண்டிப்பா புத்துயிர் பெறும். ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப ஸ்டேஜரி அஷ்டமச்சனி வேற போயிட்டு இருக்கு. கடகம் அவ்வளவு விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் வந்துட்டு இருக்கீங்க. எதுவும் உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடக்குதா அப்படின்னு கேட்டா ஏதோ நடக்குது, அதுல இருந்து அப்படியே பிரச்சனைகள் இல்லாம தள்ளி கொண்டு வந்தாலே பெரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்புல தான் போயிட்டு இருக்கிறீங்க. சோ அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்கா உட்கார போறீங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.